அணுகவும்.
வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற கோல்டன் பேக் தயாரிப்பாளர்களின் நேரடி விற்பனை. அனைத்து பேக்களுக்கும் பத்து பர்சன்ட் தள்ளுபடி. இத்துடன் ஒரு வருட வாரண்டி. தரமான school bag, college bag, ladies bag, office bag, laptop bag, lunch bag, gift bag மற்றும் கிஃப்ட் சூட்கேஸ் என அனைத்தும் ஒரே இடத்தில். புது பேக் வாங்குவது பில்டிங், சௌந்தர்யா கிராபிக்ஸ் அருகில், மேட்டூர் ரோடு, ஈரோடு.
கவலைகள் தான் கரும்பாச்சு, உன் கனவுகள் தான் நனவாச்சு. அரே என்னும் சிற்பந்தில் சேர்ந்த வாழ்க்கை வளமாச்சு. இளம் வந்தாள் தனலட்சுமி, எல்லாம் தந்த வரலட்சுமி. ஆரே என்னும் சிற்பன்.
ஸ்ரீ சிவானி சில்க்ஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஷோரூம் ஐந்தாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு நீங்கள் வாங்கும் அனைத்து ரகங்களுக்கும் ஏப்ரல் ஒன்று முதல் இருபதாம் தேதி வரை ஐந்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை தள்ளுபடி மற்றும் சிறப்பு பரிசுகளும் உண்டு. ஸ்ரீ சிவானி சில்க்ஸ், மூலப்பாளையம்.
அங்கீகாரம் பெற்ற நம்பர் ஒன் மாருதி டீலர்.
உங்கள் மாருதி கார்களுக்கு மாஸ் மகா கொண்டாட்டம்.
ஆல்டோ கே டென் ரூபாய் எழுபத்தி ஆறாயிரத்தி நூறு வரை.
வேகனார் ரூபாய் எழுபத்தி ஓராயிரம், பிரீசா ரூபாய் முப்பத்தி எட்டாயிரம் வரை.
எஸ் பிரசோ ரூபாய் எழுபத்தி ஆறாயிரத்தி நூறு வரை.
அம்பாள் ஆட்டோவிற்கு வாருங்கள். சிறப்பு சலுகைகளுடன் உங்கள் மாருதி கார்களை ஓட்டிச் செல்லுங்கள்.
Ambal auto, Kumanankuttai, Perundurai road, Erode. Cell nine one five nine two five double zero double zero. ஆட்டு பாவாடை எல்லாம் ஐநூறு ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் வரைக்கும். டிஷ்யூ, பனாரஸ், ஜக்காடு போன்ற உயர்தர புடவைகளுக்கு முப்பதாயிரம் முதல் எண்பதாயிரம் வரைக்கும் தர்றாங்க. நம்ம ஈரோட்ல இருக்கிற Panneerselvam park signal, C S I church ஆப்போசிட்ல முதல் மாடியில இருக்கிற ஸ்ரீ லட்சுமி பட்டு சென்டர்ல தாங்க. போன் பண்ணா வீட்டுக்கே வந்து வாங்கிக்கிறாங்க. ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஐந்து.
Apache multi speciality hospital, Periyar Nagar, Erode. எங்களின் சிறப்பு அதிநவீன சிகிச்சைகள்: பொது மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், விபத்து மற்றும் தலைக்காயம், எலும்பு முறிவு, அவசர அறுவை சிகிச்சை, மாரடைப்பு, ஆஸ்துமா, நுரையீரல் தொற்று. மேலும் இருபத்தி நான்கு மணி நேர சிறப்பு அதிவேக அவசர மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு. Apache multi speciality hospital, Periyar Nagar, Erode. Phone zero four two four three five three five three four one மற்றும் nine seven five zero three double three double three six. இந்த லீவ்ல என் பொண்ணுக்கு கோர்ஸ் கத்துக்க ஏதாவது நல்ல இன்ஸ்டிடியூட் இருந்தா சொல்லுங்க சார்.
அட, அதுக்கு தானே நம்ம ஈரோடு சக்தி சினிமாஸ் பக்கத்துல இருக்கிற ஜிபிஎஸ் அகாடமி இருக்கு.
அங்க என்னெல்லாம் சொல்லி தராங்க sir?
Analytical, mobile phone, laptop service, Tally, T N P S C, U P S C, railway மற்றும் போலீஸ் எக்ஸாம்னு எல்லா கோர்ஸையும் அருமையா கத்துறாங்க. அது போக இப்ப ஒவ்வொரு கோர்ஸுக்கும் சம்மர் ஆஃபரும் இருக்கு.
ரொம்ப நன்றி sir.
G P S academy, Sakthi cinemas அருகில், மெட்டு ரோடு, ஈரோடு.
Nine zero eight seven one seven double nine double five.
உங்கள் தாமிரபரணி எலக்ட்ரானிக்ஸில் ஐயாயிரம் முன்பணத்தில் ஏசி வாங்கினால் பன்னெண்டாயிரம் மதிப்புள்ள பரிசு நிச்சயம்.
முப்பது வருட கல்வி சேவையில் தென்னிந்தியாவில் தலை சிறந்து விளங்கும் ஈரோடு செங்குந்தர் பொறியியல் கல்லூரி. நவீன வசதிகளுடன் கூடிய ஆய்வகங்கள், C N C machining centre, I O T lab மற்றும் ஐஏஎஸ் அகாடமி,
A R V R lab, drone development centre, பேங்கிங் அகாடமி போன்ற எண்ணற்ற வசதிகளுடன் கூடிய தலை சிறந்த கல்லூரி.
எண்பது கிலோமீட்டர் சுற்றளவிற்கு பேருந்துகள் இயக்கப்படுகிறது.
நாற்பதுக்கும் மேற்பட்ட வழித்தடங்களில் இருந்து பேருந்துகள் இயக்கப்படுகிறது.
இருபால் மாணவர்களுக்கும் தனித்தனியாக நவீன வசதியுடன் கூடிய தங்கும் விடுதி வசதியும் உள்ளது.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள nine double four two one three two seven zero six மற்றும் nine eight four two eight six double five double zero.
உங்கள் ஆர்த்தோலைஃப் ஹாஸ்பிட்டலில் உலகில் தலை சிறந்த செயற்கை மூட்டுடன் கூடிய மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ரூபாய் தொண்ணூறாயிரம் முதல் மற்றும் அதிநவீன ரோபோட்டிக் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை விரைவில் ஆரம்பம்.
Ortho Life Hospital, G S Avenue, Erode. Call seven four zero two six one four zero five two.
இமை கண் மருத்துவமனையில் கண்ணீர் நீர் வடிதல், கண் எரிச்சல், கண்புரை, மாறுகண் போன்ற கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இமை கண் மருத்துவமனை ஈரோடு ஜிஹெச் எதிரில்.
சந்தன மனம் கமழும் எஸ்கேஎன் பூரணா பூஜா ஆயில், இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய்.
அரவிந்த் பலதுறை மருத்துவமனை.
இருபத்தி நான்கு மணி நேர விபத்து, விஷ முறிவு, எலும்பு முறிவு, இருதயம் மற்றும் நரம்பியல் உயிர் காக்கும் சிகிச்சைக்கு
அரவிந்த் பலதுறை மருத்துவமனை, பெருந்துறை ரோடு, ஈரோடு.
நம்ம ஆதி நேஷனல் காலேஜ்ல ஃபாரின் ஐடி கம்பெனில ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸோட எங்க சேர்மன் அவரே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் டெய்லி கொடுத்துட்டு இருக்காரு. So join us at Adi National College, where the success begins.
ஓய் மம்முட்டி,
என்னடா முகுந்து, காப்பாத்தி இருக்க வேண்டாமா? நல்ல வேளை தலையில அடிபட்டதுனால மணியன் மெடிக்கல் சென்டர் கூட்டிட்டு போய் காப்பாத்திட்டோம்.
Maniyan medical centre, phone eight five three one nine one nine one nine one. R O service வேற பண்ணணுமே, நம்பரை வேற எங்கேயோ தொலைச்சிட்டேன், என்ன பண்றதுன்னே தெரியல.
அட கவலையை விடுங்க, ஈரோடு நசியனூர் ரோட்ல இருக்கிற அபெக்ஸ் அசோசியேட்ஸ் இருக்கு. இங்க சர்வீஸ் பண்ணுங்க. ஃப்ரீ சர்வீஸ் கேம்பும் நடந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் சர்வீஸ் சார்ஜ் இலவசம். கால் பண்ணுங்க Apex Associates nine seven five zero seven nine seven triple zero மற்றும் nine seven five zero six nine seven triple zero.
நம்ம ஊரு நம்ம ஈரோடு நேஷனல் சென்டர்ல புதிய பிள்ளையில் நான்கு வாய் இன்டிமசி, சூரிய, பிருத்வி மற்றும் உணர்ச்சி போன்ற அனைத்து கம்பெனிகளின் உள்ளாடை ரகங்கள் எக்கச்சக்கமாய். எந்த கலர் சேலையானாலும் மேட்சிங்னா ஈரோடு மேட்சிங் சென்டர் தான். சிவசண்முகம் வீதி, மணிக்கூண்டு அருகில், ஈரோடு. நம்ம ஊரு நம்ம ஈரோடு மேட்சிங் சென்டர்ல புதிய உள்ளாடை பிரிவு நான்கு வாய், இன்டிமசி, சூரிய, பிருத்வி மற்றும் உணர்ச்சி போன்ற அனைத்து கம்பெனிகளின் உள்ளாடை ரகங்கள் எக்கச்சக்கமாய். எந்த கலர் சேலையானாலும் மேட்சிங்னா ஈரோடு மேட்சிங் சென்டர் தான். சிவசண்முகம் வீதி, மணிக்கூண்டு அருகில், ஈரோடு.
Malabar Gold and Diamonds வழங்கும் டச் அண்ட் டிராப் ஃபெஸ்டிவல். தங்கம், வைரம் மற்றும் அன்கட் காதணிகளின் அற்புதமான கலெக்ஷன். உங்கள் பழைய தங்க நகைகளை புதுப்பிக்க இதுவே சரியான நேரம். இருபத்தி ஐந்து பர்சன்ட் வரை தள்ளுபடி வைரத்தின் மதிப்பிலும் தங்கம், ஜெம்ஸ்டோன் அண்ட் அன்கட் நகைகளின் சேதாரத்திலும் பெறுங்கள். மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ்.
பதிமூன்று வருட அனுபவம் மிக்க உங்கள் பெருந்துறை ஸ்ரீ முருகன் மெட்டல்.
ஏழாயிரத்தி அறுநூறு சதுரடி பரப்பளவு கமர்ஷியல் பித்தளை, பிளாஸ்டிக் பாத்திரங்கள், கும்பகோணம் குத்து விளக்குகள்
செம்பு, அலுமினியம், செட்டிநாடு காரைக்குடி பாத்திரங்கள்
மற்றும் அனைத்து முன்னணி பிராண்டுகளின் வீட்டு உபயோகப் பொருட்கள் என அனைத்தும் தனித்தனி பிரிவுகளுடன்
அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஏற்ற விலை.
கடையுடன் கூடிய கார் பார்க்கிங் வசதி.
பஜாஜ் பினான்ஸ் வசதி உண்டு.
பெருந்துறை ஸ்ரீ முருகன் மெட்டல்,
பெரிய மாரியம்மன் கோவில் மற்றும் ஹோட்டல் சிவரஞ்சனி அருகில், எஸ் ரோடு, ஈரோடு.
மேலும் தலைமையகம் முன்னூற்றி தொண்ணூறு குன்னத்தூர் ரோடு, பெருந்துறை.
ஆர்த்தி, எனக்கு டிஃப்ரெண்டா லேட்டஸ்டான ஸ்டைல்ல ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணும். உனக்கு ஏதாச்சும் டெய்லரிங் ஷாப் தெரியுமா? அதான் நம்ம ரங்கோலி லேடிஸ் டெய்லரிங் இருக்கே. இவங்க முப்பத்தி ரெண்டு வருஷம் அனுபவம் வாய்ந்தவங்க. கரெக்டா அளவு எடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்டிங்கா ட்ரெஸ்ஸஸ் அண்ட் பிளவுசஸ் ஸ்டிச் பண்ணுவாங்க. அப்புறம் நீ கேக்குற மாதிரி மாடர்ன் சல்வார்ஸ்லாம் கூட ஸ்டிச் பண்ணுவாங்க. எல்லா ஸ்கூல் யூனிஃபார்ம் மாடலுக்கும் இவங்களே துணி எடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்டிங் அண்ட் ஃபினிஷிங்கோட ஸ்டிச் பண்ணி தருவாங்க. அதெல்லாம் சரி, எவ்வளவு குயிக்கா தைச்சு தருவாங்க? ரெண்டே நாள்ல ஸ்டிச் பண்ணி டெலிவரி பண்ணிடுவாங்க.
Rangoli ladies tailoring and unique embroidery, Palayapalayam M L A office அருகில், ஈரோடு.
ஈரோடு ஸ்ரீ சரவணாஸ் உயர்தர சைவ உணவகம்.
காலை ஏழு மணி முதல் இரவு பத்து மணி வரை.
காலை டிஃபன், மதிய உணவு, இரவு டிஃபன். ஸ்விக்கி அண்ட் ஜொமேட்டோ மூலமாக உணவுகளை டெலிவரி செய்கிறோம்.
தரமான சைவ உணவுகள் ஆர்டரின் பெயரில் வளைகாப்பு, நிச்சயதார்த்தம் மற்றும் அனைத்து விசேஷங்களுக்கும் சிறந்த முறையில் செய்து தரப்படும்.
நூறு பேர் அமரக்கூடிய ஹால் வசதியும் உண்டு.
ஈரோடு ஸ்ரீ சரவணாஸ் உயர்தர சைவ உணவகம், பெருந்துறை ரோட்டில் பெடரல் பேங்க் அருகில், ஈரோடு.
தொடர்புக்கு seven nine zero four double two double seven five six.
அதிக தரம், அதிக ரகம்.
தண்ணீர் சேமிப்பு, தோட்டத்தில் இல்லை பாதிப்பு.
எட்டு வருடத்தில் ஒரு சொட்டு கூட சேதாரம் இல்லாமல் தண்ணீர் சேமிக்க டேன் பண்ணைக்குட்டை தார்ப்பாய்கள், தட்டுப்போர் தார்ப்பாய்கள் மற்றும்
பலதரப்பட்ட விவசாய உபயோகத்திற்கான தார்பாய்கள், ஐஎஸ்ஐ தரத்துடன் கூடிய நிழல் வலைகள், போர்வெல் கயிர்கள் நம்பி வாங்க நம்ம டான் தார்பாய் கம்பெனிக்கு வாங்க.
டேன் தார்ப்பாய் கம்பெனி உற்பத்தியாளர்கள் மற்றும் மொத்த விநியோகஸ்தர், டேன் டவர் பஸ் நிலையம் எதிரில்.